இது இப்போ நாங்கள் டின்னர் எங்கே தின்ன போகிறோம் விஷயம்னா, ட்வின் டவருக்கு மேலே இருந்துச்சு ரிசார்ட்லாம் நாங்கள் இன்றைக்கு புக் பண்ணி அங்கே தான் தின்ன போகிறது. நாங்கள் வந்த இடத்துல அடிச்சு வச்சுட்டு இருப்பாங்க, welcome Ikram விழா அப்படின்னு சொல்லி. எங்களோட இக்ரம் ஹாஜியோட இக்ரம் விழா தர்கா டவுனில் இருந்துச்சு. இப்போ மலேசியாவில் இருந்துச்சு இக்ரம் விழாவையும் அதில் அடிச்சு வச்சிருச்சு. அவங்களோட இருந்தால் நாங்கள் இப்போ டின்னர் தின்ன போகிறது. இது வெறும் ட்ரைலர் தான், இது வெறும் ட்ரைலர் தான். இப்போ வந்துச்சு சாப்பாடு, சரியா? ட்வின் டவருக்கு மேல நாங்க எங்க சகாக்களோட அப்படியே இருந்துருச்சு.
ட்வின் டவருக்கு மேல, ட்வின் டவருக்கு கீழ,
கீழ நடுவுல, சரியா? 41வது ஃப்ளோர்ல இருந்து கொண்டிருச்சு. சும்மா அவங்களையும் வந்துருச்சு, எங்களையும் வந்துருச்சு. ஆர்டர் பண்ணினதுங்க எங்களுக்கு இன்னும் அது கேட்ட அது வரல, அது வரும். நாங்க ஸ்பெஷலாக கேட்ட lamb shake, lamb shake, lamb shake, lamb shake இன்னும் வரல. மீன் தலை செல்லல. ஓ, எடுத்ததை தின்றோம் மெதுவா பிஸ்மில்லா சொல்லி. இப்போ எங்களோட மெயின் டிஷ் எல்லாம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டிஷ் வரதுக்கு இருந்துச்சு. அதோட சாப்பாடை ஆரம்பிச்ச வேண்டியதுதான். ஆளு வெக்கமாம், ஆள் ஒரு வீடியோக்கும் வரலையாம், பேசி இல்லையாம். இப்போ எடுத்து போட்டு எங்கட கம்பெனிக்கு. இங்கெல்லாம் முடிஞ்சு அடிச்சு நாங்க பிஸ்மில் செல்வோம் இல்லாங்களே. இங்கெல்லாம் ஹோ கயா. ரைட், நாங்க பிஸ்மில் செல்வோமா? ரைட். அல்ஹம்துலில்லாஹ், சாப்பாடு முடிஞ்சு, சாப்பாடு முடிஞ்சு இப்போ லிஃப்ட்ல ஏறிட்டேன். காதடைச்சி மட்டும்தான் விளங்கியது. லிஃப்ட் புஷ்ஷனு கீழே வச்சிரு. 41ஆம் ஃப்ளோர்ல இருந்து ஒரு நிமிஷமும் ஆகல. விக்ரமாஜா இருந்து சாப்பாடுலாம் வெளியே இது சாப்பாட்டை தின்னல்ல கொண்டுட்டு நின்று இருக்கீங்க பாருங்க. வீசுண்டிய இவர் தாரண்டி சொல்லி செல்லணுமா நீங்கள கொமெண்ட்ல? நாங்க இல்லையல்ல, இவர் தாரண்டி நீங்க தான் செல்லணும். சரி, சந்தோஷம். பரக்கத்தான சாப்பாடோட திண்ட எந்த அளவுனா இப்ப இது படுக்கை அளவுக்கு திண்டுருச்சு.
நடந்து கொள்ள மேலா வச்சு.
நடக்க இயலாத அளவுக்கு திண்டுருச்சு. 45 நாளைக்கு சேர்த்து ஒரு நாள் திண்ட மாதிரி திண்டுருச்சு. Right. Done, done, done. தொடர்ந்து ஒவ்வொரு ஒரு வீடியோ பதிவாக பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்ளுறேன். அடுத்தடுத்த எபிசோடில் அடுத்தடுத்த வீடியோ வரணும். ஃபுல் எபிசோட் எங்கள் show me the view YouTube சேனலில் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திச்சோமா. இதால பேசலாம் அந்த அளவுக்கு திண்டுருச்சு. இப்போ நாங்கள் கார்டை பஞ்ச் பண்ணிட்டு அப்படியே வெளியாக வேண்டியதுதான்.